வராக ஜெயந்தி மகாவிஷ்ணு எடுத்த மூணாவது அவதாரம். மகாவிஷ்ணுனுடைய அவதாரங்கள்லாம் சார்லஸ் டார்வினுடைய தியரியை ஒத்து இருக்கும். முதல் அவதாரம் மீன் அவதாரம். உலகில் முதல் உயிரினங்கள் நீரிலே தோன்றியது. இரண்டாவது நீரிலும் நிலத்திலும் வாழும் ஆமைகள், அதனால் அவர் கூர்ம அவதாரம் எடுத்தார். மூணாவது நிலத்தில் மட்டுமே வாழும் வராகம், வராக அவதாரம் எடுத்தார். பெருமாள் பூமி பந்த ரண்யாட்சகன்கிற அசுரன் பாய் போல் சுருட்டி கடலுக்கு கீழே ஒளிச்சு வச்ச உடனே அவர் வராக அவதாரம் எடுத்து அந்த பூமி பந்தை எடுத்து வர்றார். வராகருக்கு நிறைய கோவில்கள் உண்டு. பார்த்திங்கன்னா திருப்பதி பெருமாள் கோவிலே வராக கஷேத்திரம் தான். ஏழுமலை வராக கஷேத்திரம். அங்கே பெருமாள் சீனிவாச பெருமாள் வராகர்கிட்ட அனுமதி வாங்கி வந்து தங்குனார். நாளடைவில் அவர் பாப்புலர் ஆகிட்டார். இன்றைக்கும் நம்ம திருப்பதி பெருமாள் கோவில் போனால் வராகமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். அங்கே வராக புஷ்கரணியும் உண்டு. அப்புறம்தான் பெருமாளை வழிபாடு பண்ணணுங்கிறது ஐதீகம். இன்றைக்கி திருவிடந்தை திரு வலந்தைங்கிற ரெண்டு வராக கஷேத்திரத்தை பார்ப்போம். திருவிடந்தை கோவிலுக்கு பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணு அன்றாடம் மகாபலிபுரத்துலேருந்து 20 கிலோமீட்டர் வந்து வழிபாடு செய்து பின்னர் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்து அன்றாட அலுவல்களை பார்ப்பானாம். அவனுடைய பக்திக்கு இறங்கிய பெருமாள், நீ இருக்கக்கூடிய மகாபலிபுரத்திலேயே நான் கோவில் கொள்கிறேன்னு சொல்லி அமைந்த கோவில் தான் திருவலந்தை கோவில். இது மகாபலிபுரத்துக்கு மத்தியில் பஸ் ஸ்டாண்ட் கிட்டே இருக்கும். இது ஒரு குடவரை கோயில், குகை கோவில் இது. இங்கே பெருமாள் பூமி பிராட்டியை வலது மடியில் வைத்திருப்பார், திருவிடந்தையில் இடது மடியில் வைத்திருப்பார். இந்த இரண்டு கோவிலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. திருவலந்தை, திருவிடந்தை.